நான் பார்த்து மறைத்து நின்ற ஒரு அதிசய காட்சியை எமது நேர்களுடன் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் அண்மையில் ஒரு நீர்மூழ்கி கப்பலினுள்ளே சென்று பார்க்கும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது பிரெஞ்சு கடற்படையின் ஒரு நியூக்ளியர் பவர்டு பேலிஸ்டிக் மிசைல் சப்மெரின் உலகிலேயே பொதுமக்கள் சென்று பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய நீர்மூழ்கிக் கப்பல் என்று அதனை கூறுகின்றார்கள் இருபது அடி நீளமான நீர்மூழ்கிக் கப்பல் பிரான்சின் ஷேர்போக் என்கின்ற இடத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது நியூக்ளியர் பவர்ட் சப்மரின் என்றால் அணுசக்தி ஊடாக இயங்குகின்ற நீர்மூழ்கிக் கப்பல்கள் இந்த நியூக்ளியர் பவர்ட் சப்மரினின் தொழில்நுட்ப வடிகத்திற்குள் எல்லாம் நான் செல்ல விரும்பவில்லை ஆனால் அந்த நீர்மூழ்கி கப்பலினுள்ளே நான் நின்றிருந்த சந்தர்ப்பத்தில் உணர்வுபூர்வமாக என்னை பாதித்த ஒரு சில விடியங்களை மாத்திரம் மிகச் சுருக்கமாக நமது உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் பொதுவாகவே எந்த ஒரு நாட்டினதும் மற்றிய படைப்பிதிவுகளுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் கடற்படைகள் மிக கொடூரமாக செயற்படுவார்கள் என்று நான் கேள்வியும் பட்டிருக்கின்றேன் இலங்கையில் நேரிலும் பார்த்திருக்கின்றேன் கடற்படையினர் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள் என்பது அந்த நீர்மூழ்கி கப்பல்களில் நான் நின்ற தருணங்களில்தான் எனக்கு புரிந்தது உண்மையிலேயே அந்த நீர்மூழ்கி கப்பலுக்குள் நான் நின்ற சில மணி நேரங்களிலேயே ஒருவிதமான உளவியல் தாக்கம் ஏற்பட்டது போன்ற ஒரு உணர்வினை நான் பெற்றிருந்தேன் ஒரு இறுக்கமான மனநிலையை அங்கு நின்ற ஒவ்வொரு வினாடியும் குணந்தேன் மிக மிக ஒடுங்கலான பாதைகள் குளிப்பதானாலும் சரி உணவு உண்பதானாலும் சரி அந்த கப்பலில் இருக்கின்ற மாலுமிகளுக்கு மிக மிக சிறிய இடங்கள் தான் இருந்தன மாலுமிகள் படுத்து உறங்குவதற்கான அறைகள் இருக்கின்றனவே சிறைகள் கூட அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்க மாட்டாது வெறும் ஆறு அடிகள் மாத்திரமே நீளமான அறைகளுக்குள் பல மாலுமிகள் நெருக்கமாக படுத்துறங்க வேண்டிய நிலையை அங்கு காண முடிந்தது ஒரு மிகச்சிறிய அறையினுள் ஒன்றன் மீது ஒன்றாக பன்னிரண்டு கட்டில்கள் கட்டில்கள் வரும் நான்கரை அல்லது ஐந்து அடிகள் நீளம்தான் இருக்கும் ஐந்து அடிகளுக்கு அதிகமான உயரமுள்ளவர்கள் கால்களை கொள்வதற்கு துவாரங்கள் வைக்கப்பட்டிருந்தன இது போன்ற ஒரு குறுகிய வாழ்விடத்திற்குள் நாட்கணக்காக மாதக்கணக்காக நீரின் அடியில் ஒரு இறுக்கமான சூழலில் பயணிப்பது வாழ்வது என்கின்ற அந்த பயங்கரத்தை நினைத்து பார்த்த போதே உடம்பு சிலிர்த்தது இது போன்ற ஒரு சூழலில் பல மாதங்கள் அதுவும் கடலின் காலத்தில் வாழ்கின்ற ஒரு மனிதனின் மனம் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்த போதே உலகிலேயே மிக கடினமான தொழில் இதுவாகத்தான் இருக்குமோ என்று எண்ண தோன்றியது இது அந்த நீர்மூழ்கி கப்பலின் அதிகாரிகள் தங்குகின்ற கேபின் மாலுமிகளது தங்குவிடத்தை விட கொஞ்சம் பெரியது நீங்கள் பார்ப்பது நீர்மூழ்கி கப்பல்களில் பாவிக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஏவுகணைகள் இவற்றினை என்று அழைப்பார்கள் கடலின் காலத்தில் பயணம் செய்து எதிரியின் கப்பல்களையோ அல்லது நேர்மூழ்கி கப்பல்களையோ தாக்கவில்லை கடலின் மேற்பரப்பில் பயணம் செய்தும் இலக்குகளை இவைகளால் தாக்க முடியும் கரையில் உள்ள இலக்குகளை கூட இவைகளை கொண்டு தாக்கி அளிக்க முடியும் இந்த டூபிரோக்களில் நியூக்ளியர் டூபிரோ என்ற வகைகளும் இருக்கின்றன அவைகள் அணுவாயுதங்களை சுமத்து சென்று பெருவெடிப்பை ஏற்படுத்தக்கூடியவை நீங்கள் இப்பொழுது பார்த்துக் பார்த்துக்கொண்டிருக்கின்ற நீர்மூழ்கிக் கப்பல் பெலிஸ்டிக் மிசைல் சப் அதாவது பெலிஸ்டிக் ஏவுகணிகளை செலுத்தக்கூடியதான நீர்மூழ்கிக் கப்பல்கள் ஆனாலும் பெலிஸ்டிக் ஏவுகணைகளை அங்கு எங்களால் காண முடியவில்லை பெலிஸ்டிக் ஏவுகணிகள் வைக்கப்படக்கூடிய இடங்கள் பெருமையாக இருந்தன அணுவாயுதங்கள் பொருத்தப்பட்ட பலிஸ்டிக் ஏவுகணைகளுடன் இந்த கப்பல்கள் தனிப்போர்காலத்தில் வலம் வந்திருக்கலாம் என்று அங்கிருந்த ஒரு பிரெஞ்சு கடற்படை அதிகாரி உத்தியோக பற்ற முறையில் என்னிடம் தெரிவித்திருந்தார் இப்பொழுது ஒரு முக்கியமான விடயத்திற்கு வருகின்றேன் பிரான்சில் அந்த நீர்மூழ்கி கப்பலின் குள்ளே இருந்த சந்தர்ப்பத்தில் நான் நினைத்து பார்த்த ஒரு காரியம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்களிடம் ஒரு கேள்வியை எழுப்ப விரும்புகின்றேன் இந்த நிகழ்ச்சியில் ஒரு நீர்மூழ்கி கப்பலை நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருந்தன பிரமிப்பாக இருந்ததா அதிசயமாக இருந்ததா புரியாத புதிராக இருந்ததா உங்களிடம் இருந்து அந்நியப்பட்ட ஒரு பார்வை இருந்ததா ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா இரண்டாயிரமாம் ஆண்டுகளிலேயே தமிழன் நீர்மூழ்கி கப்பல்களை தனதாக வைத்திருந்தான் என்கின்ற உண்மையை உங்களுடன் இந்த சந்தர்ப்பத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்கின்ற கலன்கள் அத்தனையும் தமிழன் தயாரித்து பயன்படுத்திய நீர்மூழ்கி கப்பல்கள் நீங்கள் வாழ்ந்த மண்ணில் உங்களுக்கு மிக அருகில் இருந்த பிரதேசங்களில் தமிழன் உருவாக்கி கடலோடிய கலன்கள் இவை ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வந்ததன் பின்னர் அந்த கலன்களை கைப்பற்றிய ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் ஆச்சரியத்துடன் தமது வாய்களை பிளந்து அதிசயமாக பார்த்த காட்சிகள் தான் இவைகள் நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு நிர்மூகி கலன்களுக்கு பின்னாலும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கின்றன வெளியே கூற முடியாத பல ரகசியங்கள் இருக்கின்றன தமிழ் இனம் வைத்து அரசாண்டு முடித்த ஒரு அதிசய வரலாறு இருக்கின்றது தமிழனின் வீரம் செறிந்த வரலாறுகளை கூறும் வாய்களை இன்று உலகம் கட்டி போட்டு வைத்திருந்தாலும் இன்றாவது ஒரு நாள் அந்த புறநானூற்று காவியங்களை உலகம் தேடி தேடி படித்தே தீரும் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ